வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், சயின்டிபிக் வேதிக் astrology முறையில நம்ம வந்து எந்த வித மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அப்படிலாம் பார்க்காமல், மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, ஆண்டின் இரண்டாவது மாதம், இருபத்தெட்டு நாட்கள் நிறைந்த ஒரு சிறிய மாதம் வந்து எத்தகைய ஒரு தாக்கத்தை மிதுன ராசிக்காரர்கள் கொடுக்க போகுது. அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வரப்போகிறது, ராகுகேது பெயர்ச்சி வரப்போகிறது, குரு பெயர்ச்சி வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களை அடைந்து அது மூலமாக நீங்கள் பயன்பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து மிதுன ராசிக்காரருக்கு எப்படி ஒரு மாதம் இருக்க போகுதுங்கிற பார்க்கும் பொழுது, மாத கிரகத்தை பார்க்கும் முன்னாடி ஆண்டு கிரகம் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது, குரு பன்னெண்டாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து தான் அவர் ராசிக்குள்ள போகிறார். ஸோ பன்னெண்டாம் இடத்தை எடுத்து ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை பார்த்து, அதே சமயத்துல நாலாம் இடத்தையும் பார்த்து இந்த வரவு செலவு, குடுக்கல் வாங்கல், ஷேர் மார்க்கெட், கடன், இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்குது. சுப கடன் கொடுக்குது. ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க அதிகமாக முதலீடு பண்றது, கொஞ்சம் ஒரு வீடை ஒரு இடத்தை கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது, ஒரு வண்டியை கொடுத்து இன்னொரு வண்டி வாங்குறது, மொபைல் சின்ன ஒரு மொபைலை கொடுத்து அப்கிரேட் பண்றது, இது மாதிரி நிறைய சுப செலவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதமும் பார்த்தீங்கன்னா அதே ட்ரெண்டு தான். ஏன்னா குரு வந்து எந்த விதத்திலையும் மாற்றம் பெற போறதில்லை. சனி ஒன்பதாம் இடத்துல நீடித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல அஷ்டம சனியாக இருந்து இருபத்தி மூணுல இருந்தே மிதுன ராசிகள் படிப்படியாக முன்னேறி வருகிறார் என்பதுதான் உண்மை. அவர் வந்து சனி ஒன்பதாம் இடத்திலே நீடித்து இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல அமைப்பு. அதே சமயத்துல ராகு பத்தாம் இடத்திலும் கேது நாலாம் இடத்திலும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ இடம் இடம் மாறுந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம், இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ், மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குடுக்கல் வாங்கல், ஒரு சேல் பண்றது, அல்லது ஒரு வீட்டை இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த ஆண்டு கிரகத்தோட அமைப்பு கண்டிப்பா கொடுக்க தான் செய்கிறதுங்க. இப்போ மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி புதன் எப்படி இருக்கிறாருன்னா மகரத்திலே இருக்கிறார். பிப்ரவரி பதிமூணாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு போறார். ஸோ மகரத்துல இருக்கும் பொழுது குரு பார்வை பெறுகிறாருங்கிறது அருமையான விஷயம். ஸோ கிட்டத்தட்ட பதிமூணு நாட்கள் பிப்ரவரி மாதம் நல்லாவே குரு பார்வை பெற்று நல்ல ஒரு புத்திசாலித்தனமாகவும், ஒரு இன்கம், ஒரு ஷேர் மார்க்கெட், அடுத்தவங்களுடைய பணம், ஒரு வெளிநாடு விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து எப்பவுமே குரு பார்வை பெறும் பொழுது, புதன் ராசி அதிபதி பெறும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. எட்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தோடும் ஒரு யோகத்தோடும் செயல்படக்கூடிய அமைப்பு ராசி அதிபதிக்கு கொடுக்கதான் செய்கிறது. சூரியன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அவரும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுறார். ஸோ பார்த்தீங்கன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு புதனும் சூரியனும் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு வந்து நல்ல அமைப்பு. அது வந்து கொஞ்சம் நல்லாவே ஒரு ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு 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 சில சொத்து விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு சாதகமான விஷயத்தை கொடுக்குது. என்ன ஒரு நாலஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ராசிதிபதியாகிய புதனும் சூரியனும் சனியோட சேருகிறார் எங்க கும்பத்துல. அப்ப மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல்கள், கொஞ்சம் எதிர்பார்ப்பு வந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவிடலே அப்படிங்கிற மாதிரி சில அமைப்புகள் ஒரு வாரம் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா புதன் வந்து அதிகமான வேகத்தோட செயல்படக்கூடிய சஞ்சாரிக்கக்கூடிய மூமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். சனியோட ஒரு நாலஞ்சு நாள்ல டிராவல் பண்ணி பத்து டிகிரி தாண்டி போயிடுவார். சூரியனும் பார்த்தீங்கன்னா மிடில் ஆஃப் the month என்று சொல்லப்படுகிற பிப்ரவரி மூன்றாவது வாரத்துல சனிய சனியால் பீடிக்கப்படுகிறார் சூரியன். ஸோ சனியும் சூரியனும் வந்து இப்படி ஒன்னா சேர்றது பார்த்தீங்கன்னா தகப்பனார் தகப்பனார் விஷயங்கள், அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது வந்து ஒரு வாரம் அஞ்சு நாளுங்கிற டிஸ்டர்பன்ஸ் தான், மற்றபடி வந்து பெரிய பாதிப்பு இல்லை. அது மாதிரி ஒரு ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி ஒரு சனி சூரியன் சம்மந்தப்பட்ட தசைகள் திசைகள் நடக்கும் பொழுதுதான் அது கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகுமே ஒழிய எல்லாத்துக்கும் இது நடக்காது. அதே சமயத்துல சுக்கிரன் உங்களுடைய ராஜயோகாதிபதி சுக்கிரனே பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று மீனத்தில் இருக்கிறது அருமையான ஒரு அமைப்பு. ஸோ மாதம் முழுவதும் தொழில் தொழில் விஷயத்துல ஒரு மேன்மை, தொழில ஃபோக்கஸ், நல்ல லக்கி யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் இருக்குது. அதே சமயத்துல முன்னேற்றங்கள் நிறைந்த மாதமாகவும் இருக்கு, மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவும் இருக்கு. ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து அதை தவிர்க்கும் பட்சத்தில் மீதி எல்லாமே அருமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் ராசிக்குள்ளேயே இருந்து மைண்ட் எப்பவுமே ஒரு கான்ஃபிளிக்ட், மைண்ட் எப்பவுமே ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இது எப்படின்னா இல்லத்தரசிகள் இருந்தா ஆண் இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆணுக்கு கொஞ்சம் குடும்பத்துல வந்து நம்மவே வந்து ஆர்குமெண்ட்ஸு வாக்குவாதம் பண்ணாம கொஞ்சம் ஒத்து போகக்கூடிய அமைப்புகள் போகிறது நல்லது. ஏன்னா ராசிக்குள்ள செவ்வாய் வரும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சம்டைம்ஸ் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அந்த செவ்வாயின் பார்வையே லக்னாதிபதியை பெறும் பொழுது கொஞ்சம் இரிட்டேட் ஆகிறது, டென்ஷன் ஆகிறது, பொறுமையை இழக்கிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கு. வீரமா விவேகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா விவேகம் தான் ஜெயிக்குங்கிறது நீங்க மனசுல கொள்ளணும். மிதுனராசிக்காரர்களுக்கு அருமையான டைம் வரும் பொழுது நீங்க கொஞ்சம் விவேகமா இருந்து ஜெயிக்கணுங்கிறது உங்களுக்கு அறிவுக்கு அறிவுறுத்தப்படுத்த வருகிறது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்புல நீங்க சுக்கிரன் நல்லா இருக்கு, சூரியன் நல்லா இருக்கு, புதன் அருமையான ஒரு பயிற்சி பெறுகிறார். கடைசி நாள்ல பாத்தீங்கன்னா புதன் பத்தாம் இடத்துக்கே சுக்கிரனோட போய் சேர்றார். இதுல ஒரே விஷயம் என்ன, சுக்கிரனும் ராகுவும் சேர்றாங்க. இதுல ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ராகுவும் சுக்கிரன் சேரும் பொழுது ராகு திருட்பலம் பெறுகிறார். ஸோ அதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு அந்நிய சூழ்நிலை, அந்நியம் ஷேர் மார்க்கெட்டு, ஒரு வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக உண்டு. ஆண்டு கிரகங்களும் சாதகமாக இருக்குது.
மாத கிரகங்களும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கிறதுங்கிறது நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து எந்த மாதிரி ஒரு தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்களுடைய லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கு, இப்ப தசநாதன் எங்க இருக்கிறார் கோச்சாரத்துல, இப்ப புக்திநாதன் எங்க இருக்கிறாரெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் கூட்டா ப்ரிடிக்ஷன் பண்ணும் பொழுது உங்களுடைய பாஸ்ட் எப்படி இப்போ வந்திருக்கு, ப்ரெசன்ட் என்ன சுச்சுவேஷன் இருக்கும், ஃபியூச்சர் ஷார்ட் டேர்ம் என்ன, லாங் டேர்ம் என்ன, எது மாதிரி டைரக்ஷன்ல போனால் நமக்கு நல்லா இருக்கு, எப்படி வந்து சம்பவங்கள் வந்து நமக்கு வரப்போகுதுங்கிறது தெளிவாக கோச்சாரமும் தசாபுக்திகளும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சொல்லலாம்ங்கிறது இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் அருமையாக நம்ம பார்க்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலன்கள் தவிர உங்களுடைய தசாபுக்திகளோட நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுதுதான் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.